Hi friends, welcome to our Cine Trends three point zero. பிரபல இயக்குனரின் படத்தில் கமிட் ஆகியுள்ளாரா எதிர்நீச்சல் சீரியல் புகழ் நடிகை ஹரிப்ரியா? ரசிகர்கள் கமெண்ட்ஸ். எதிர்நீச்சல் சன் தொலைக்காட்சியில் படு ஹிட்டாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு தொடர். திருச்செல்வம் அவர்கள் இயக்க நமக்கு பரிச்சயமான நடிகைகள் முக்கிய வேடத்தில் நடிக்கும் இந்த தொடர் மக்களிடம் நல்ல ரீச் பெற்று வந்தது. தொடரில் அடிமையாக இருந்த பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து கொண்டிருந்தனர். அதை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் என நினைத்தார்கள். ஆனால் தொடரில் வர வர பாசிட்டிவ் கதைகளம் இல்லை என்பது மக்களின் கருத்தாக உள்ளது. இந்த தொடரில் நந்தினி என்ற கதாபாத்திரத்தில் செமையாக ஸ்கோர் செய்து வருபவர் நடிகை ஹரிப்ரியா. காமெடிக்கு காமெடி, கோபத்திற்கு கோபம், வருத்தத்திற்கு வருத்தம் என எல்லா எமோஷனையும் விளையாடி வருகிறார். இவர் அண்மையில் தனது இன்ஸ்டாவில் இயக்குனர் ஏ ஆர் முருகதாசுடன் எடுத்த புகைப்படம் ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதை பார்த்த ரசிகர்கள் முருகதாஸ் படத்தில் நடிக்க கமிட்டாகி உள்ளீர்களா என கேள்வி கேட்டு வருகின்றனர். மேலும் தன்னுடைய நிஜ வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் குறித்து உருக்கமாக நடிகை ஹரிப்ரியா பகிர்ந்திருக்கிறார். அதில் தான் சென்னையில் தான் பிறந்தேன் என்றும் பின்னர் விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்திருக்கிறேன், டைரக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் எடிட்டிங் இன்டர்ன்ஷிப்பும் போயிட்டு இருந்தேன், நிறைய கற்றுக்கொண்டிருந்தேன். அப்போது விஜய் டிவியில் கனா காணும் காலங்கள் சீரியல் ஆடிஷனுக்கு எனக்கே தெரியாமல் எங்கள் அம்மா அப்ளை பண்ணியிருந்தாங்க. கேமரா முன்னாடி நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைனாலும் அந்த ஆடிஷனில் கலந்து கொண்டேன். ஒரு நாள் நீங்கள் செலக்ட் ஆகி இருக்கீங்கன்னு ஃபோன் வந்தது. அந்த நொடியில் இருந்துதான் என்னுடைய பயணம் மாறத் தொடங்கியது என்று கூறியிருந்தார். மேலும் எனக்கு சிறுவயதிலிருந்தே சினிமாவில் ஒரு கிரேஸ் இருந்தது. அப்போது இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கிடையாது. சின்ன வயசுலேருந்து சினிமா தான். ஒரு நாளைக்கு நாலு படம் கூட பார்த்திருக்கிறேன். கனா காணும் காலங்களுக்கு பிறகு சீரியல்களில் நடித்து வந்தாலும் ஜீ தமிழில் ஒளிபரப்பான லக்ஷ்மி வந்தாச்சி, பிரியமானவள் போன்ற சீரியல்களின் மூலமாக முக்கியமான கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தேன் என்று கூறியிருக்கிறார். முதன்முறையாக எதிர்நீச்சல் சீரியலில் மூலமாக நகைச்சுவை கேரக்டரில் நான் நடித்து வருவதை பலரும் பாராட்டி வருகிறார்கள். ஆனால் இந்த மொத்த கிரெடிட்டும் இந்த எதிர்நீச்சல் சீரியல் இயக்குனருக்கு தான் சேரும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதே சிட்டி ரோபோ மாதிரி செய்கிறோம். இயக்குனரும் எழுத்தாளரும் தான் எங்க வசீகரம். படித்த இன்னசென்ட் பொண்ணு தான் நந்தினி. உண்மையிலேயே படிப்புக்கும் நம்ம குணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. படித்தவங்க எல்லோரும் முதிர்ச்சியா நடந்துக்குவாங்கன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்குது. ஆனால் அது அப்படி இல்லை. எதிர்நீச்சல் நந்தினி கூட அப்படிதான். எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு வெளிப்படையாக பேசுகிற படித்த பொண்ணு. யதார்த்தமாக ஜாலியாக இருக்குன்னு கதை கேட்கும் போதே தெரிஞ்சது. ஆனால் எந்த அளவிற்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இப்போ எனக்கு மகிழ்ச்சி தான் என்று கூறியிருக்கிறார். நிஜ வாழ்க்கையிலும் பல குணசேகரர்களை சமாளித்து விட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். சில பேர் இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பாங்களான்னு ஆச்சரியமாக கேட்டாங்க.
அதற்கு குணசேகரன் மாதிரி ஒருத்தர் உங்க வாழ்க்கையில் இல்லைன்னா நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்தான். அதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கோங்க என்று நான் கூறியிருக்கிறேன். வெளியில் நம்மை சுற்றி ஆயிரம் குணசேகரன் ஆயிரம் கதிர்வேலன்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் சமாளித்து விட்டு தான் நாம் ஒவ்வொரு நாளையும் கடந்து வர வேண்டியது இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். மேலும் எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி அவர்களுடைய கேரக்டர் பற்றியும் நந்தினியுடைய நிஜ வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.